நேருங்க, இங்கோட்டு ஒருக்க வாருங்க.
ஏன் பெண்ண சரோஜா, உனக்கு என்னதான் வேணும்?
வாருங்கள் என்றால் என்ன அர்த்தம்? வாருங்கள் என்று தானே அர்த்தம். ஒழுங்கு மரியாதை வாருங்க. குட்டை சம்பர், இங்கோட்டு வாட்டி. ஏன்டி அக்கா கூப்பிட்ட? ஓஹோ, ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு. கொழுந்தியாரும் மாங்க மடையனும் சேர்ந்து தான் நிப்பியளா? இங்கோட்டு வாவுற.
பெண்ண, எதுக்கு என்ன கூப்பிட்ட? கூப்பிட்ட விஷயத்தை சொல்லு. சும்மா சலபுல சலபுல சலபுலன்னு.
ரெண்டு பேரும் காதை நல்லா திறந்து திறந்து, சரியா திறந்து வச்சு கேட்டுடுங்க. கக்கூச நீட்டா கழுவி போட்டிருக்கேன். இனி கக்கூசு வாரவிய வந்துகிட்டு நீட்டா காலெல்லாம் கழுவி எடுத்துக்கிட்டு வெளியில வரணும். இங்க மண்ணோ சிரட்டையோ சப்பானியோ என்னது கக்கூசுக்குள்ள கிடக்கணும். பட்டைக்ஸ் இருக்காது, பட்டைக்ஸ். குட்டி, அப்ப கால் கையை மட்டும் கழுவிட்டு வந்தா போதுமா? கக்கூசு போயிட்டு நீ வந்து தண்ணி விடுவியா? குட்டை செம்பர், நீ என்ன தானே பறைய? நீ படிச்ச பெண்ணு தானே? ஏபிஎல் கிளாஸ்லயே இதெல்லாம் படிச்சுட்டு தானே நீ வெளியில வந்த. இப்போ இப்படி நீ பேசிய? இந்த மாதிரிப்பட்ட தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காதேனா. ஒழுங்கு மரியாதை, இனி அடுத்த வாரம் நீ தான் கக்கூஸ் கழுவ. அப்ப அதுக்கு அடுத்த வாரம் அத்தானா கக்கூஸ் கழுவுவாங்க.
சத்தியமா எனக்கு புரியல.